நேயர்களுக்கு வணக்கம். செல்வம் எவ்வாறான வகையிலே ஒரு ஜாதகருக்கு வரும் என்பதை நமது ஜாதகத்தை உன்னிப்பாக கவனித்தால் அது எந்த மார்க்கத்திலே அந்த ஜாதகருக்கு பணம் வருகிறது, அந்த ஜாதகர் மேலும் மேலும் செல்வத்தை சேகரித்து செல்வந்தராக வாழ்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அது பற்றிய சில கருத்துக்களை ஜோதிட சாஸ்திரம் ஒரு சூசகமாக தெரிவித்திருக்கிறது. அந்த கிரக அமைப்புகள் எவ்வாறு இருந்தால் அதை போன்ற நிலையை நேயர்கள் அடைய முடியும் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். இந்த வீடியோ ஒரு சிறிய வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக தனம் என்பது செல்வத்தை குறிக்கும், வெல்த்தையும் குறிக்கும், பண வருமானத்தையும் குறிக்கும். அது தனஸ்தானம் என்ற இரண்டாம் இடத்தை குறிப்பது. அந்த தனஸ்தானமான இரண்டாம் இடம் சுபஸ்தானமாக அமைந்து அதிலே இரண்டாம் அதிபதி இருந்தால் அது அவர் யதார்த்தமாக ஒரு செல்வந்தர். அடுத்து அந்த இரண்டாம் அதிபதியோடு லக்கினாதிபதி ஒரு சுபகிரகமாக இருந்து அந்த லக்கினாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் இரண்டாம் இடத்திலே சேர்ந்தால் நாளுக்கு நாள் பணம் பெருகிக்கொண்டே வரும். அது மரம் மலர்ந்து காயாகி பழமாவது போல பணம் பெருகிக்கொண்டே வரும். அவ்வாறான நிலை ஒரு யதார்த்தமான நிலை. அடுத்து சூரியன் நாலாம் இட கேந்திரத்திலே இருந்தால் தந்தை வழி சொத்து அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையின் மூலம் அந்த ஜாதகர் நல்ல ஆதாயங்களை பெற்று செல்வந்தராக சுபிட்சமான ஒரு குடும்ப அமைப்பையும் பெற்று வாழ்க்கையை நடத்துவார். அதே நேரத்தில் சூரியன் 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்றால் அந்த 10ஆம் இடம் மேசமாக அமைந்து அங்கே சூரியன் உச்சம் பெற்றால் தந்தையும் மகனும் சம்பாதித்து சம்பாத்தியத்தை பெருக்குவார்கள். அது தந்தையின் உதவி மூலமாக ஜாதகருக்கு ஒரு வளர்ச்சியை தரும். 10ஆம் இடம் என்பது தொழில். அந்த தொழில் ஸ்தானம் சிறப்பாக அமைந்து தந்தை வழியிலே பொருளை ஈற்றி அது தமையனுக்கும் சேர்ந்து இருவருமாக உழைத்து பொருளீட்டி ஜாதகன் செல்வந்தனாவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து முன்னோர்களுடைய சொத்தை பெறக்கூடிய செல்வந்தர்கள், பெறக்கூடிய சாமானியர்கள் 5ஆம் இடம் வலுப்பெற்று 5ஆம் இடத்திலே சுபகிரகம் இருந்து லக்கினாதிபதி ஒரு கேந்திரஸ்தானத்திலே இருந்தால் அவர் 5ஆம் இடத்தோடு ஏதாவது ஒரு தொடர்பை லக்னாதிபதி கிரகம் ஏற்படுத்தினால் 5ஆம் இடமும் லக்னாதிபதியும் பலம் பெற்று பூர்வீக சொத்து, பிதுர்வழி சொத்துக்கள் அந்த ஜாதகருக்கு கிடைத்து அந்த ஜாதகர் செல்வந்தனாக வாழ்வார். அதே நேரத்தில் ஜாதகத்திலே 9ஆம் இடமான யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம் பலம் பெற்று அங்கே சுபகிரகம் ஏதாவது ஒன்று அமர்ந்து ஜாதகத்தில் லக்கினத்தை பார்த்தால் அந்த ஜாதகர் யதார்த்தமான ஒரு யோக அமைப்பிலே நாளுக்கு நாள் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டே இருப்பார். அதன் மூலம் திரவியம் தேடுவார். அந்த திரவியத்தை தான தர்மங்களுக்கு செய்து நல்ல புகழையும் பெற்று உயர்ந்த செல்வந்தனாக அவர் வாழ்க்கை நடத்துவார். அடுத்து ஒரு ஜாதகருடைய 7ஆம் இடம், மனைவியை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்து கிரகமும் 2ஆம் இடத்து கிரகம் குடும்பஸ்தான கிரகமும் ஏதாவது ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டு அவர்கள் நல்ல நிலையிலே இருக்கும் பட்சத்தில் மனைவி சம்பாத்தியக்காரராக இருப்பார். ஏதாவது பணி செய்து சம்பளத்தை பெருக்கி கொண்டு வந்து குடும்ப வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார். அல்லது சுக்கிரனும் இவ்வாறான நிலையிலே உயர்வான ஒரு நிலையை பெற்று ஜாதகத்திலே அமர்ந்திருந்தால், இவ்வாறான சுக்கிரனை குரு பார்த்தால் மாமனார் வீட்டு சொத்தை ஜாதகர் அனுபவித்து அதன் மூலம் அவர் செல்வந்தனாகக்கூடிய ஒரு நிலையை பெறுவார். அடுத்து சூரியனுடைய வீடான சிம்மராசி ஒரு அரண்மனை என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அரண்மனையிலே அனைவரும் இருப்பார்கள். ஆலோசகர்கள், மந்திரிகள், மருத்துவர்கள், மன்னருக்கு உதவி செய்யும் அனைத்து அமைச்சர்களும் இருப்பார்கள். அதோடு மன்னருடைய வரிப்பணத்தை சேமித்து வைக்கும் கஜானாவும் இருக்கும். பொன் பொருள் ஆவணங்கள், ஆபரணங்கள், சொத்துக்கள், பணங்கள், தங்க காசுகள் அனைத்தும் கஜானாவிலே பாதுகாக்கப்பட்டு அங்கே காவலர்கள் பணிபுரிவார்கள். அதுபோன்றுதான் சூரியன் அவரது சிம்ம ராசிக்கு 3, 6, 10, 11 இடங்களிலே இருந்தால் ஜாதகர் நன்றாக உழைத்து அந்த உழைப்பின் மூலமே மிகப்பெரிய தனவந்தனாவார். அவர் ஒரு கஜானாவையே வீட்டிலே வைத்து தனதானியங்களை சம்பாதித்து சேகரிப்பார், செல்வந்தனாக திகழ்வார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பொதுவாக உழைக்கும் சக்தி என்பது சூரியனால் வழங்கப்படுவது ஆன்ம சக்தி. சூரியன் சம்பாத்தியகாரர். ஜாதகத்திலே சூரியன் வலுப்பெற்று கேந்திரஸ்தானங்களிலே இருக்கப்பெற்ற ஜாதகர்கள் உழைத்து சம்பாதிக்கும் ஒரு உன்னதமான கொள்கையை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பிறரை ஏமாற்றும் எண்ணம் அவர்களுக்கு ஒரு துளியளவும் கூட வராது. அவர்களது உழைப்பே லட்சியம், பணம் தேடுவதே லட்சியம், நல்ல குடும்ப அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வலிமையை சூரியன் தருவார். அவ்வாறான அமைப்பை பெற்ற ஜாதகர்களும் தனது உழைப்பாலே உயர்ந்து செல்வத்தை திரட்டுவார்கள். இரவும் பகலும் உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். ஆன்ம சக்தி அவர்களுக்கு அதிகம். அதற்கு சூரியன் ஜாதகத்திலே வலுப்பெற்றிருக்க வேண்டும். அடுத்து லக்கினத்திற்கு 10ஆம் இடமாக புதனுடைய வீடுகள் அமையும் போது புதனும் ஒரு நன்னிலை பெற்று ஏதாவது ஒரு கேந்திர திரிகோண ஸ்தானங்களிலே அமரும் நிலை ஏற்படும் போது அந்த ஜாதகர் வணிகம் செய்வதன் மூலம் பொருள்களை திரட்டி அதிகமான சொத்துக்களை சேர்ப்பார். நல்ல நிதி படைத்தவராக இருப்பார். நல்ல புகழையும் அவரது வணிக நிறுவனம் பெறும். அந்த காலகட்டத்திலே அவர் 8 திக்கிலும் இருந்து செல்வத்தை சேகரிக்கக்கூடிய நிலையை புதன் உருவாக்கி தருவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்புகளை சுபகிரகங்களான குருவும் சுக்கிரனும் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்தால் அந்த வணிகம் நாளுக்கு நாள் பெருகிக்கொண்டே போகும். பல கிளைகளை துவக்கிக் கொண்டே போவார் அந்த ஜாதகர். இவ்வாறான அமைப்பை ஜாதகங்களிலே நீங்கள் யதார்த்தமாக எளிமையாக கண்டறிய முடியும். அடுத்து லாபஸ்தானம் என்ப 11ஆம் இடத்திலே 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள். 11ஆம் இடம் என்பது 12 ராசிகளிலேயே ஒரு சிறப்பு உடைய ராசி. அதனுடைய சிறப்பு என்னவென்றால் 9 நவகிரகங்களையும் நன்றாக அமரக்கூடிய அனுமதிக்கக்கூடிய ஒரு இடம் 11ஆம் இடம். அங்கே எந்த கிரகத்திற்கும் பகை என்பது கிடையாது. ஒருவேளை 11ஆம் இடத்திலே நீசமாகக்கூடிய கிரகம் மட்டும் ஒதுங்கி மற்ற கிரகங்கள் அதிக கிரகங்கள் 11இலே இருந்தால் அதிகமான ஆதாயத்தையும் லாபத்தையும் அந்த ஜாதகர் பெற்று உயர்வடைய முடியும். 11ஆம் இடம் 9 கிரகங்களுக்கும் ஏற்ற இடம். எனவே அந்த ஆதாயஸ்தானம் பல கிரகங்களை உள்ளடக்கி இருந்தால் கலப்பு வருமானத்தின் மூலம் அதிக திரவியத்தை ஜாதகர் திரட்டி செல்வந்தனாக ஆக முடியும். இவ்வாறான பல கோணங்களிலே ஜாதகருடைய தனத்தை, பண வருமானத்தை சொல்லக்கூடிய பணபரஸ்தானங்கள், சக்சீடண்ட் ஹவுசஸ் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடங்கள் ஜாதகத்திலே வலுப்பெற்று அந்த 4 ராசிகளிலேயுமே சுபகிரகங்கள் அமைந்து ஒருவருக்கொருவர் பார்க்கும் நிலையையும் பெற்று அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் பல கோடிகளை சம்பாதித்து கொண்டே இருப்பார். 2ஆம் இடத்திலே குரு இருந்தால் நாளுக்கு நாள் தனம் பெருகி கொண்டே போகும். சுக்கிரனுடைய வீடுகள் ரிஷபமும் துலாமும் சுபகிரகங்கள் அமர்ந்து சுக்கிரனும் ஒரு கேந்திர திரிகோணத்திலே இருந்தால் அவர் நாளும் பொழுதும் செல்வத்தை பெற்றுக்கொண்டே இருப்பார். தனதானிய சம்பத்துக்களை சம்பாதித்து கொண்டே இருப்பார். அவ்வாறான நிலையை பெற்ற ஜாதகர்களும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக திகழ முடியும். ஆக முக்கியமாக ஜாதகத்திலே பண வருமானத்தை பெறுவதற்கு 2ஆம் இடம் தனஸ்தானம் நன்றாக வலுப்பெற்றிருக்க வேண்டும். அந்த வலுவுக்கு வலுக்கூட்டும் வகையிலே லக்கினாதிபதியும் ஒரு சுபகிரகமாக இருந்து லக்கினாதிபதியும் பணபரஸ்தானங்களிலே அமர்ந்திருந்தால் நல்ல பண வசதியை ஜாதகர் பெற்றுக்கொண்டே இருப்பார். அவரது நிலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். இவ்வாறான ஜாதக அமைப்புகளிலே உங்களுக்கு கேந்திரஸ்தானங்களும் திரிகோணஸ்தானங்களும் வலுப்பெற்று சுபகிரகங்கள் அங்கே அமர்ந்து அவர்களுக்குள்ளே கேந்திராதிபதி ஒரு கோணத்திலும் கோணாதிபதி கிரகம் ஒரு கேந்திரத்திலுமான சில உறவு சம்பந்தங்களை ஏற்படுத்த நாளுக்கு நாள் செல்வம் பெருகிக் கொண்டே போகும். இவையெல்லாம் ஜாதகர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லட்சுமி கடாட்சியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அஷ்டலட்சுமி கடாட்சியம் என்பது அஷ்டதிக்கும் பலம் பெற்று அந்த ஜாதகர் அஷ்டதிக்கு வருமானங்களையும் பெறக்கூடிய ஒரு நல்ல அம்சத்தை பெற்றிருப்பார். அவ்வாறான கிரக அமைப்புகள்தான் அந்த ஜாதகரை மேலும் மேலும் மேல்நிலைக்கு உயர்த்தி கொண்டே போகிறது. இவ்வாறான ஜாதக அமைப்புகளை நீங்கள் எளிதாக காண முடியும். உங்களது ஜாதகம், உங்கள் குடும்பத்தார் ஜாதகங்களை நான் சொன்ன கருத்துக்களின் அடிப்படையிலே நீங்கள் ஆய்வு செய்தால் எளிதாக இவற்றை நீங்கள் அறிய முடியும் என்பதை நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜாதக அமைப்பிலே மிக முக்கியமான ஒரு நிலையை பெறுவது லக்னாதிபதி சுபக்கிரகமாக இருக்க வேண்டும். லக்கின ஸ்தானம் தீதுபடாமல் இருக்க வேண்டும். அடுத்து இரண்டாம் வீட்டு கிரகம் சுபகிரகமாகி இரண்டாம் வீடும் தீதுபடாமல் இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டு கிரகமான கிரகம் இரண்டாம் வீட்டிலே இல்லாவிட்டாலும் கூட பணம் தரும் இடங்களான 11ஆம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்து கிரகம் நல்ல நிலையை பெறும்போது பணம் லாபகரமாக ஆதாயமாக அந்த ஜாதகருக்கு வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறான நிலை என்பது யதார்த்தமாக பல ஜாதகங்களிலே காணப்படுகிறது. இவையெல்லாம் ஜாதகர்களுடைய பிறந்த நேரம் நல்ல நேரமாக, சுப நாளாக, சுபகிரக நாளாக, சுப நட்சத்திர நாளாக அமைவதால் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே நேயர்கள், இந்த அமைப்புகள் என்பது மிக சாதாரணமாக அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. லக்னாதிபதி சிறப்படைந்திருக்க வேண்டும், இரண்டாம் அதிபதி சிறப்படைய வேண்டும், பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் அதிபதி சிறப்புற்றிருக்க வேண்டும், அடுத்து சூரியன் வலுப்பெற்று இருக்க வேண்டும் ஜாதகத்திலே. அது மிக மிக முக்கியம். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்கு ஆன்மசக்தியும் தைரியமும் உறுதியாக வேண்டும். அப்போது அசுபகிரகங்களுடைய துணையும் ஒரு சராசரி அளவுக்கு அமைந்து ஜாதகருக்கு தேவைப்படும் நேரத்திலே தைரியத்தையும் வீரத்தையும் கொடுத்து செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை, நல்ல அம்சத்தை ஜாதகர்களுக்கு வழங்குகிறது. எனவே சுபகிரகங்கள் செல்வத்தை திரட்டித் தரும் என்பது ஒருபுறம் இருக்க, தைரியத்தையும் மன வலிமையையும் அசுபகிரகங்கள் 3, 6, 11ஆம் இடங்களிலே அமர்ந்து ஜாதகருக்கு வழங்க, ஜாதகர் யதார்த்தமாக ஒரு சராசரி அளவு தைரியத்தை பெற்று தனது சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு திறமையையும் வல்லமையையும் ஆன்ம சக்தியையும் பெற்று அவர் நாளுக்கு நாள் வளர்ச்சியடைய உதவும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பிற்குரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், நான் நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்களை வெளியிட்டு அவையெல்லாம் பரவலாக யூடியூப்பில் காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவைகளையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து நீங்கள் ஜோதிட அனுபவங்களை பெற வேண்டும், ஜோதிட தத்துவத்தை புரிய வேண்டும் என்பதை உங்களுக்கு கூறி உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என்